முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஹலோ டாக்டர் ஷோல தோள்பட்டை மூட்டு தேய்மானத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தோள்பட்டை மூட்டு தேய்மானத்தினால நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. அது இல்லாம இந்த தோள்பட்டை மூட்டு ப்ராப்ளம் வந்து யார் யாருக்கு வரும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இது வந்து சின்ன வயசுல இருக்கவங்களுக்கும் இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் வந்து வீட்டில் வயசானவங்க இருந்தாலும் இந்த தோள்பட்டை மூட்டு தேய்மானம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்து நம்ம பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர்ல என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தோன்னா, நம்மளோட தோள்பட்டை தோள்பட்டையும் ப்ளஸ் நம்மளோட அந்த ரெக்கை எலும்புன்னு சொல்லுவோம், ஸ்கேப்புலா. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு சர்ஃபேஸில் வந்து இது வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகும். ஸோ இந்த மூவ் மூவ் ஆகிற இடத்துல வந்து பார்த்தோன்னா உள்ள வந்து ஒரு சின்ன பசை மாதிரி இருக்கும். ஸோ இந்த பசை வந்து கம்மியாக கம்மியாக என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு எலும்பும் வந்து ஒன்றுக்கு ஒன்று உரச ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கிறதுனால உள்ள வந்து இன்ஃப்ளமேஷன்ன்ற ப்ராசஸ் வந்து செட் ஆகும். செட் ஆகும் போது என்ன ஆகும்னா, அவங்களால கையை வந்து ஃபுல்லாக தூக்க முடியாது. இவ்வளோ தூக்குனாவே வந்து பயங்கர வலி இருக்கும். அதுக்கப்புறம் தலை சீவ முடியாது, கை வந்து முதுகுக்கு சோப் போடுறதுக்கு பின்னாடி எடுத்துட்டு போக முடியாது, ரொம்ப வலியில வந்து துடிப்பாங்க. ஸோ இதை வந்து பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர், தோள்பட்டை மூட்டு தேய்மானம்ன்றதை நம்ம வந்து இதை வந்து டினோட் பண்ணுவோம். ஸோ இதை வந்து வராமல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெகுலர் எக்ஸசைசஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம டெய்லி வந்து பண்ணணும். ஒன்ஸ் நம்ம நம்ம தோள்பட்டை எலும்புக்கு எல்லாமே வந்து நம்ம ரெகுலர் எக்ஸசைசஸ் கொடுக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த எலும்பை சுற்றி இருக்க தசை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரென்த்தாக வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸ்ட்ரென்தன் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இந்த ஃபோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷனை ஸ்ட்ரெயிட்டாக வந்து எலும்புக்கு வந்து கொடுக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அந்த ஜாயிண்ட் லூப்ரிகேட்டிங் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃப்ளூயிடும் வந்து உள்ள வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால எலும்பு வந்து நல்லா சேஃப் கார்டடாக இருக்கும். ஸோ இந்த எலும்பு தேய்மானம், தோள்பட்டை எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இனிஷியல் ஃபேஸ்லயே வந்து அவங்க வந்து அதை வந்து அட்ரஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்ப கட்டத்திலேயே வந்து நீங்கள் வந்து ஐஸ் பேக் அப்ளிகேஷன் நம்ம தோள்பட்டை மூட்டை சுற்றி டெய்லி காலையில், மத்தியானம், சாயங்காலம் மூணு வேளை கொடுக்கணும். கொடுத்துட்டு கையை வந்து அப்படியே ரோபோ மாதிரி வச்சிருக்க கூடாது, கையை வந்து அடிக்கடி அசைக்கணும். அதுக்கு உண்டான எக்ஸசைஸும் வந்து கட்டாயம் நம்ம பண்ணணும். பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஜாயிண்ட் வந்து அந்த கேப்சுலார் டைட்னஸ்ல இருந்து ரிலீவ் ஆகும். ரிலீவ் ஆச்சுனாவே உங்களால கை வந்து ஃபுல்லா மேலே தூக்க முடியும். அண்ட் வீட்டு வேலை எல்லா ஒர்க்கும் வந்து வலி இல்லாம செய்ய முடியும். இந்த பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர்லேயே வந்து மூணு ஸ்டேஜஸ் இருக்கு. இந்த பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டரை நம்ம ஏர்லி ஸ்டேஜ்லேயே ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு உண்டான கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை நம்ம அட்ரஸ் பண்ணி ப்ளஸ் அதுக்கு உண்டான பயிற்சியை நம்ம ரெகுலராக பண்ணாவே நம்மளுக்கு இந்த தோள்பட்டை எலும்பு தேய்மானத்துலேருந்து நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும். அண்ட் வலி இல்லாமையும் வந்து இருக்க முடியும். ஸோ இந்த தேய்மானத்தில் இருக்கவங்க என்னென்ன அறிகுறிலாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து தெரியணும் வந்து பார்த்தோன்னா, நம்மளுக்கு இந்த ஜாயிண்ட்டை சுற்றி சிவியர் பெயின் இருக்கும், வலி வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ஸில், நைட் டைம்ஸ்லலாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ரெண்டாவது, அவங்களால சாப்பாடை கூட எடுத்து வாயில வந்து வைக்க முடியாது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கையை பின்னாடி எடுத்துட்டு போக முடியாது, தலை சீவறதுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கும், சட்டை போடுறதுக்கு எல்லாமே வந்து கஷ்டமா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா எந்த பொருளும் வந்து லைக் அலமாரியிலேருந்து எடுக்கிறது, இது எல்லாமே வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ இப்படி இருக்கும் போது இதை வந்து நம்ம பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டருன்னு சொல்லுவோம். ஸோ ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம வந்து இது கரெக்டான டாக்டரை பார்த்துட்டு இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக நம்ம எடுத்தோம்னா இந்த தேய்மானத்தை வந்து நம்மளால கம்மி பண்ணிக்க முடியும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுட தண்ணி ஒத்தடமும் ப்ளஸ் ஐஸ் கட்டி ஒத்தடமும் இனிஷியல் ஃபேஸில் மாற்றி மாற்றி கொடுக்கும் போது அந்த ஜாயிண்ட்டை சுற்றி இருக்க மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகுது. ரிலாக்ஸ் ஆகும் போது என்ன ஆகும்னா உள்ளே வந்து ஜாயிண்ட் வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகும், வலி இல்லாமல் மூவ் ஆகும். ஸோ இதை நம்ம ரொட்டீனாக நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வேளை இந்த ஒத்தடம் கொடுக்கறத நம்ம பண்ணிட்டு கூடவே வந்து சில செட்ஸ் ஆஃப் எக்ஸசைசஸை நம்ம ரெகுலராக பண்ணோம்னா இந்த ஜாயிண்ட் கேப்சியூல் வந்து ரொம்ப ஃப்ரீயாக மூவ் ஆகும் உள்ள. ப்ளஸ் இந்த தசை நாருங்களும் வந்து ரொம்ப வந்து காம்ப்ளெக்ஸாக வந்து டைட் ஆகாமல் இதை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த தோள்பட்டை தேய்மானம் இருக்கும் போது நம்ம வந்து ரொம்ப கோல்டான எக்ஸ்போஷர் ஆர் கோல்டான என்விரான்மெண்ட்ல ரொம்ப நேரம் நம்ம வந்து தூங்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தூங்கும் போது ஏசியை வந்து ரொம்ப சில்லுன்னு வச்சுட்டு தூங்கும் போது என்ன ஆகும்னா இன்னும் அந்த ஜாயிண்ட் வந்து இன்னும் டைட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா எண்ணெய் போட்டு உருவுறது இதெல்லாம் எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. அந்த ஜாயிண்ட்டுக்கு என்ன பிரச்சனையோ அதை கரெக்டாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை நம்ம கரெக்டாக அட்ரஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த தோள்பட்டை மூட்டு தேய்மானத்துலேருந்து நம்மளால வந்து ரிலீவ் ஆக முடியும். இந்த பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டரில் முக்கியமான மசில் இதெல்லாம் இன்வால்வ் ஆகும்னு வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த டெல்டாய்டுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ் நம்மளோட ஸ்கேப்புலார் மசில் சொல்லுவோம். ஸோ இந்த தசைங்க எல்லாமே வந்து நம்ம எலும்பை சுற்றி நம்ம தோள்பட்டை எலும்பை சுற்றி இருக்கும் போது ஜாஸ்தி ஸ்ட்ரெயின் வந்து இந்த த இந்த தசைங்களுக்கு வந்து போகும். உள்ள ஆல்ரெடி வந்து இன்ஃப்ளமேஷன் வந்து ஜாஸ்தி ஆகிறதுனால உள்ள வந்து வலியும் வந்து ஜாஸ்தி வந்து ஸ்டார்ட் ஆகும். இனிஷியல் ஃபேஸில் வந்து இந்த மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இனிஷியல் ஃபேஸில் ஐஸ் கட்டி ஒத்தரம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மார்னிங் வந்து ஐஸ் கட்டி ஒத்தரம் கொடுக்குறீங்கன்னா நைட் டைம் வந்து ஹாட் வாட்டர் ஃபர்மெண்டேஷன் கொடுக்கணும். ஸோ இப்படி இந்த மூட்டை சுற்றி நம்ம கொடுக்கும் போது சரௌண்டிங் இருக்க ஜாயிண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு ரத்த ஓட்டம் வந்து பெருகும். ப்ளஸ் ஜாயிண்ட் கேப்சூல்ஸும் வந்து நல்லா ஃப்ரீயாக மூவ் ஆகும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா பெரியாத்ரிட்டி ஷோல்டரை நம்ம வந்து ஸ்டார்டிங் ஃபேஸ்லேயே நம்ம வந்து நோட் பண்ணி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் அண்ட் எக்ஸசைசஸ் பண்ணலன்னா இது வந்து அடுத்த லாஸ்ட் ஸ்டேஜ் வரையும் போயிடும். ஸோ இது லாஸ்ட் ஸ்டேஜ்லாம் போயிடுச்சுன்னா நம்மளால சுத்தமாக எந்த வேலையும் வந்து பார்க்க முடியாது. நம்ம ரெஸ்ட்ல இருக்கும் போதும் வந்து பயங்கரமாக வலி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது லேட்டர் ஸ்டேஜில் என்ன ஆகும், அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இது சர்ஜரி வரையும் கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால தோள்பட்டை தேய்மானம் இருக்கும் போது ஆரம்பத்திலேயே வந்து அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக அட்ரஸ் பண்ணிட்டோம்னா நம்மளால வலி இல்லாமல் இருந்துக்க முடியும். இந்த பெரியாத்ரிட்டிஸ் ஷோல்டர், இந்த தோள்பட்டை எலும்பு தேய்மானத்துக்கு நம்ம சிம்பிளாக வீட்டில் இருந்த மாதிரியே ஷோல்டர் மொபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ணாவே நம்மளோட ஜாயிண்ட் கேப்சூல்ஸை வந்து நல்லா ஃப்ரீயாக வச்சுக்க முடியும். ப்ளஸ் வலி இல்லாமல் இருந்துக்க முடியும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி சேர்ல உட்காந்துக்கிட்டோ இல்லைன்னா நின்றுக்கிட்டோ உங்கள் கையை வந்து ஃப்ரீயாக இது மாதிரி ஹேங் பண்ணிக்கோங்க. எந்த கை வலி இருக்கோ அந்த கையை வந்து முன்னாடி பின்னாடி ஃப்ரீயாக காற்றுல வந்து ஸ்விங் பண்ணணும். இது மாதிரி வந்து ஒரு டென் ரெப்பிடேஷன்ஸ் வந்து நம்ம பண்ணணும். ஸோ பண்ணும் போது என்ன ஆகும்னா சுற்றி இருக்க தோள்பட்டையை சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீ ஆகும். ப்ளஸ் உள்ளே வந்து ஜாயிண்ட்டும் வந்து ஃப்ரீயாக வந்து மூவ் ஆகும். இது முதல் எக்ஸசைஸ். ஸோ செகண்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு ஷோல்டர்லேயும் கையை இது மாதிரி வச்சுக்கோங்க. அண்ட் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் கிளாக் வைஸில் ஒரு பத்து வாட்டி இது மாதிரி வந்து ஃப்ரீயாக ரொட்டேட் பண்ணும். அண்ட் ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு பத்து வாட்டி இது மாதிரி வந்து ஃப்ரீயாக ரொட்டேட் பண்ணும். ஸோ ரொட்டேட் பண்ணும் போது என்ன ஆகும்னா, உங்கள் தோள்பட்டையை சுற்றி இருக்க தசையும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த ஸ்கேப்புலா ரீஜனை சுற்றி இருக்க மசில்ஸும் வந்து நல்லா ஃப்ரீயாக மூவ் ஆகும். ப்ளஸ் நல்லா ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிலிட்டியை வந்து ரீச் ஆகும். மூணாவது எக்ஸசைஸ் என்ன பண்ணலான்னா, கையை இது மாதிரி ரெண்டு கையை வந்து கோத்துக்கோங்க. கோத்துக்கிட்டு உங்கள் கையை வந்து பொறுமையாக வந்து மேலே எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு மேலே மேக்ஸிமம் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ரெண்டு கையும் வந்து உங்கள் ரெண்டு காதை தொடுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த பொசிஷனில் ஹோல்ட் ஃபார் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. அதே பொசிஷனில் பொறுமையாக கீழே எடுத்துட்டு வாங்க. ஸோ இது மாதிரி வந்து டென் ரெப்பிடேஷன்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வந்து கையை கோத்துக்கோங்க. கையை கோத்துக்கிட்டு கையை வந்து பொறுமையாக பின்னாடி கீழே மேலே கீழே இது மாதிரி ரொம்ப பொறுமையாக பண்ணணும். ஸோ பண்ணும் போது என்ன ஆகும்னா, இந்த போஸ்டீரியர் கேப்சூல்ஸ் ஃபுல்லாகவே வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகிறதுனால கையை சுற்றி இருக்க மசில்ஸும் வந்து நல்லா ஃப்ரீ ஆகும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வலி இல்லாமல் நம்மளால இருக்க முடியும். ஸோ இந்த பேசிக் செட்ஸ் ஆஃப் ஷோல்டர் எக்ஸசைஸை நம்ம பண்ணாவே பெரியார்த்ரைட்டிஸ் ஷோல்டர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இதை வந்து நம்மளால வந்து ஸ்டாப் பண்ணிக்க முடியும். அண்ட் வலி இல்லாமல் ஆக்டிவாக இருக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட ஹலோ டாக்டர் ஷோவில் தோள்பட்டை எலும்பு தேய்மானத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்று ஒரு ஹலோ டாக்டர் ஷோவில் இன்னொன்று ஒரு டாப்பிக்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.